வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். புதிய தலைமுறை சேனல் முடக்கப்பட்ட விவகாரம் இருக்குல்ல, இது அடுத்த கட்டத்தை எட்டியுள்ளது. மூணு நாளைக்கு முன்னாடியே அண்ணாமலை தான் ஃபர்ஸ்ட் நபராக புதிய தலைமுறை சேனலை முடக்கியிருக்காங்க. அரசு கேபிள்ல இருந்து அதை நீக்கிட்டாங்க. ஏன்னா karur stampede விவகாரத்துல தமிழக அரசாங்கம் செய்த தவறுகளை சுட்டி காட்டியதால் இப்படி பண்ணிட்டாங்க திமுக கவர்மெண்ட் அப்படின்னு மூணு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தாரு அண்ணாமலை. ஆனா லாஸ்ட் த்ரீ டேஸா சம்பந்தப்பட்ட புதிய தலைமுறை வாயவே திறக்கல. அதிமுக ஆட்சியில நூத்தி சொச்சம் நம்பர்ல இருந்த புதிய தலைமுறையை நானூத்தி சொச்சம் நம்பருக்கு மாத்தினதுக்கே எப்படி கொந்தளிச்சிங்க? கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையெல்லாம் உங்களுடைய சேனல்ல வெளியிட்டீங்களே. இதனை கண்டித்து, அதிமுக அரசாங்கத்தை கண்டித்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரான ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார். இதெல்லாம் கடந்த காலத்துல நடந்துச்சு. ஆனா இப்ப திமுக ஆட்சியில உங்களுடைய சேனல் முடக்கப்பட்டிருக்கு. மூணு நாளா எங்க போயிட்டீங்க? ஆமா, சேனலை முடக்கிட்டாங்க திமுக அரசு அப்படின்னு இந்த உண்மையை எடுத்து சொல்றதுல போடுற பாதிக்கப்பட்டது நீங்க. உங்களுக்கே அந்த எடுத்து சொல்ல தைரியம் இல்லையா? அப்ப மக்கள் பாதிக்கப்பட்டா அதை எப்படி எதிர்த்து குரல் கொடுப்பீங்க நீங்க அப்படின்னு இப்போ பாஜகவினர் புதிய தலைமுறையை டேக் பண்ணி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஸோ அதன் பிறகு மூணு நாட்களுக்கு பிறகு இப்பதான் முதன்முறையாக வாயை திறந்திருக்காங்க புதிய தலைமுறை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் ஆமாங்க நாங்கள் முடக்கப்பட்டிருக்கோம், ஏன் கவர்மெண்ட் முடக்குனுச்சு அப்படின்னு கோபத்தோட கேள்வி கேட்குற மாதிரி தெரியல. பயந்துக்கிட்டு இது மாதிரி புகார் வந்திருக்கு, முடக்கப்பட்டதாக புகார் வந்திருக்கு, மக்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரொம்ப ஃபோர்ஸா இவங்க கேட்காம மக்கள் மேல பழிய தூக்கி போடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புதிய தலைமுறை சேனல்ல வந்த நியூஸ் கார்டை பார்க்கும்போது சொல்றாங்க, கேளுங்க என்ன தெரியுமா? தமிழகத்தின் பல இடங்களிலும் அரசு கேபிள் டிவி சந்தாதாரர்கள் வீடுகளிலும் புதிய தலைமுறை தெரியவில்லை அப்படின்னு புகார் வந்திருக்கு. நார்மலா நாற்பத்தி நாலாவது நம்பர் அரசு கேபிள் டிவியில நாற்பத்தி நாலாவது நம்பர்ல புதிய தலைமுறை தெரியும். ஆனா கடந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து நிறைய இடங்கள்ல புதிய தலைமுறை சேனல் டெலிகாஸ்ட் ஆக மாட்டேது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது தொடர்பாக அரசு கேபிள் டிவி அதிகாரிகள்கிட்ட நாங்கள் வந்து விளக்கம் வந்து கேட்டோம். ஆனால் ப்ராப்பரான பதில் அதிகாரிகள் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்போ நாலு நாட்களாக பதிலே எங்களுக்கு கிடைக்காதனால ஒருவேளை முடக்கப்பட்டுட்டோமோ அப்படின்னு சந்தேகமா இருக்கு. அரசு கேபிள் டிவியிலிருந்து எங்களை நீக்கிட்டாங்களோ அப்படின்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தலை. உறுதியா ஆமா எங்களை முடக்கிட்டாங்களே அப்படின்னு சொன்னா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு பயந்துகிட்டே புதிய தலைமுறை மேலாக்கா சாஃப்டா இப்போ ஒரு நியூஸ் கார்டை முதன்முறையாக மூன்று நாட்களுக்கு பிறகு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாஜக கோவப்படுறாங்க. அதாவது மண்டையில் அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் ரொம்ப நாட்கள் கோமால இருந்து அப்படியே தெளிவாங்க தெரியுமா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களே, கேட்பாங்களே, அது மாதிரி நடக்குது புதிய தலைமுறையுடைய ரியாக்ஷன் அப்படின்னு சங்கிகள் வந்து கோவப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த காலத்தில் அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்த சமயத்தில் பல வாட்டி பிரஸ் மீட் வந்து கொடுப்பாரு அடிக்கடி. அப்போது ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் அண்ணாமலை கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே சில மீடியாக்கள் புறப்பட்டு வருவாங்க. அதில் ஒன்று புதிய தலைமுறை. புதிய தலைமுறையுடைய நிருபருக்கும் அண்ணாமலைக்கும் பல செய்தியாளர்கள் சந்திப்பில் சண்டை நடந்திருக்கு. அப்போ மட்டும் புதிய தலைமுறை எப்படி தெரியுமா தலைப்பு கொடுப்பாங்க, எப்படி தெரியுமா வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க? கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் நழுவிய அண்ணாமலை, கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் அண்ணாமலை அடாவடி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுப்பாங்க. எதிர்கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தால் இப்படி வார்த்தைகள்லாம் இப்படி இருக்கும். இதே ஆளும் கட்சி கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா முடக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நியூஸ் வருது. அதை எதிர்த்து பாதிக்கப்பட்ட புதிய தலைமுறையே வாய்ஸ் கொடுக்க பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க. உங்களையே உங்களால் காப்பாற்றிக்க முடியலையே, அப்புறம் எப்படி பொதுமக்கள் படக்கூடிய பிரச்சனைகளை தைரியமாக நீங்கள் எடுத்து சொல்லுவீங்க அப்படின்னும் கொஸ்டின் வந்து கேட்கப்படுது கமெண்ட் செக்ஷனில். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை. அது இன்னொரு விஷயம், அண்ணாமலைக்கும் பாராட்டு இப்போ வந்துட்டு இருக்கு. தன்னை டார்கெட் பண்ணி புதிய தலைமுறை செய்தியாளர் சந்திப்பில் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நடந்துக்கிட்டாலும் புதிய தலைமுறை பாதிக்கப்பட்ட இந்த நேரத்தில் முதல் நபராக குரல் கொடுத்தவர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு பாராட்டுகளும் குவிந்து வருது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.